Kovai மாநகர் மாவட்ட திமுக ஒண்டிப்புதூர் பகுதி கழகம் 56வது வார்டின் கீழ் ஒண்டிப்புதூர் இருகூர் இட்டேரி சாலையில் உள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையத்திற்கு குளிர்சாதன பெட்டி மற்றும் மின்சார அடுப்பு வழங்கும் நிகழ்ச்சி ஆகஸ்ட் 11 அன்று நடைபெற்றது. நிகழ்வில் kovai மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் முன்னிலையில் குளிர்சாதன பெட்டி kovai கிழக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பில் தலைவர் Selvankumar, Udhayakumar, JMS Manohar, Samuel Raj, Anbazhagan Thangaiah, Gayathri Kalidas, Palraj உள்ளிட்டோர் வழங்கினர். மேலும் மின்சார அடுப்பினை 56வது வார்டு BLA Rajasekar, Sivaram வழங்கினர். இந்நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் வே. சசிகுமார், 56வது வட்டக்கழக செயலாளர் த. சுரேஷ்குமார், அவைத்தலைவர் NT Chinnasamy, Kanagaraj, Santhamani, Devaraj, Rajendran, Sivakumar, ஆ. Satishkumar, Anbazhagan, Rajeswari, Senthilvel, Thangavel, Rajasekar, Sivaram, Rajendran, Arumugam, Senthilkumar, Krishnappan, Kumar, Shanmugam மற்றும் கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.